ரெடியா?
ஆ ரெடி ரெடி.
வெற்றிவேல் முருகனுக்கு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய அமர்வுல இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அற்புதமான தீர்ப்பானது வழங்கி இருக்கிறாங்க. இன்றைக்கு மதுரை நகரனுடைய மாநகரனுடைய கமிஷனர் அவர்களுடைய பாதுகாப்பின் கீழ் தேவையான அளவுக்கு காவல்துறை பாதுகாப்போட சேர்ந்து இன்றைக்கு திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற வேண்டும் அந்த தீபத்தூணில என்று நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
போர்ல இருக்கா இதுல இருக்கு?
இரண்டாவது, நீதிமன்றமானது தானாக முன் வந்து நேற்று போடப்பட்ட நூத்தி நாற்பத்தி நாலு அந்த தடை உத்தரவை அது என்ன இருக்கு ஸ்குவாஷ் பண்ணியாச்சு, முழுக்க நீதியரசர் அவர்கள் ரத்து செய்திருக்கிறார்கள். அதே போல நாளைக்கு காலை இந்த இன்றைக்கு தீபம் ஏற்றிய பிறகு நாளை காலை சுமார் பத்து முதல் பத்தரை மணி வரை அளவில் அங்க வந்து என்ன நடந்தது அப்படிங்கிற ரிப்போர்ட் ஆனது நீதிபதி அவர்கள் முன்பாக சமர்ப்பிக்க வேண்டும் என்றோ நீதியரசர் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க.
ஏன்னா ஏத்த போறாங்க, ஏறி பேசிடுவாங்கண்ணே. கோர்ட்ல இருக்கு. ஏ மைக்கை இறக்கி பிடிங்க நண்பா. நீ ரொம்ப ரொம்ப உள்ள இருந்து
ஆகையினால நாங்க நம்புகிறோம் இந்த முறை நிச்சயமாக, ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய சமட்டி அடி. இது ஒரு காவல்துறை புரிந்து கொள்ளணும்.
கொஞ்சம்
தொடர்ச்சியா காவல்துறைனா காவல்துறை மட்டும் சொல்லல, அரசு புரிந்து கொள்ளணும். இது இந்துக்களினுடைய மன உரிமை குரல், இது வழிபாட்டினுடைய உரிமை. நாங்க ஏதோ சாதாரணமா எதையோ கேட்கல. நூறாண்டுகளாக அங்க நடந்து கொண்டிருந்த அந்த நூற்றாண்டினுடைய அந்த உரிமையினுடைய குரலாக இது இருக்கு. அங்க பக்தர்கள் மிகப்பெரிய ஆவலோட அந்த இந்த ஆண்டாவது அது நடந்து விடாதா என்ற ஒரு ஏக்கத்துல இருக்காங்க. ஆகையினால மிகப்பெரிய அளவுல பத்து பேர் சொல்லியிருக்காங்க. பெரிய அளவுல எல்லாம் போகக்கூடாது, பத்து பேர் பெட்டிஷனர்ஸ் இல்லாம பத்து பேர் சேர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முழுமையான பாதுகாப்பை இங்க நகரத்தினுடைய கமிஷனர் அவர்கள் தலைமையில, காவல்துறை நவர் நகர காவல் ஆணையர் அவர்கள் தலைமையில காவல்துறை கொடுக்க வேண்டும் தேவையான பாதுகாப்பை அப்படி சொல்லியிருக்காங்க.
கேமரா ஏய் வருது நண்பா. நண்பா என்கூட வா நண்பா. தலைவா போர்ல மதுரை பேக்ல அவர் தான் எடுத்துக்கீங்களா?
ஆக ஒட்டுமொத்தமாக நீதி வென்றிருக்கிறது.
மதுரை மதுரை
இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு.
மதுரை பேக் போர்.
இது மாதிரி வேற எங்கேயும் பார்த்திருக்க முடியாது.
ஆமா அந்த ஆமா ஆமா அதை எடுத்துக்கங்க தலைவா. ஹைகோர்ட் நைனார் நாயக்கர் கோர்ட்டு கோர்ட்டு மதுரை நாலாம் நம்பர்ல வருது பாருங்க ஹைகோர்ட்டு.
நேற்றுக்கு இந்த ஒன்னாம் தேதி தீர்ப்பு வந்தது, நேற்றைக்கு நடைமுறைப்படுத்தல, அதனுடைய அடுத்து டிவிஷன் பெஞ்சில் ஒரு அப்பீலுக்கு வந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலை எல்லாம் மாறி இன்றைக்கு டிவிஷன் பெஞ்சிலையும் கூட ஐயா அவர்கள் முதல்ல அந்த சிங்கிள் பெஞ்சில் சொன்ன அந்த தீர்ப்பானது சரி என்று சொல்லியிருக்காங்க.
தெரியல தலைவா எதுன்னு அவர் எடுத்துக்கிட்டு இருக்காப்ல என்கிட்ட போன்ல சொல்லி சரி ரைட் ஓகே ஓகே
அடுத்தது மீண்டும் ஜி ஆர் எஸ் ஐயா அவர்களுடைய அந்த அமர்வுலையும் கூட இன்றைக்கு மீண்டும் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது, எந்த இடத்துல அந்த தீப தூண்ல ஏற்ற வேண்டும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
எடுத்துட்டாங்களா நண்பா? லைவ்
ஆகவே அரசாங்கம் இதை செவி மடுக்க வேண்டும், பக்தர்களுடைய அந்த குரலுக்கு, பக்தர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாருமா சேர்ந்து பத்திரிகை துறையினர்கள், காவல்துறையினர்கள், நீதித்துறையினர்கள் இதுக்காக பல நாட்கள் தொடர்ச்சியாக வேலை செய்த அத்துணை சகோதரர்கள், இங்கே நம்முடைய வழக்கறிஞர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் இருக்காங்க.
ஏய் நீ ட்ரைப்பட போட்டேன்னு இருக்க வேண்டியதா நண்பா? ஏன் நண்பா ஏன் நண்பா நீ தூக்கி பிடிக்கணும் கையில.
அத்தனை பேருக்கு இந்த நேரத்தில் பாராட்டு.
அதே சமயத்துல காவல்துறையோட சேர்ந்து நாமெல்லாம் சேர்ந்து நல்லபடியாக இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு.
சார் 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 ஒரே நிமிஷம்
உடனே ஏற்ற சொல்லியிருக்காங்க, டைம் எல்லாம் சொல்ல, உடனே ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை பார்க்க முடியும். காவல்துறை வேண்டும் என்றே செய்திருக்கிறது என்பதாகத்தான் நீதியரசர் அவர்கள் சில பதிவுகளை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இல்ல, நமக்கு தேவை என்ன? இன்றைக்கு காவல்துறையினுடைய ஒத்துழைப்போட, ஊடகத்தினுடைய ஒத்துழைப்போட, நீதித்துறையினுடைய இந்த சகோதரர்கள், வழக்கறிஞருடைய சகோதரர்களுடைய ஒத்துழைப்போட நீதித்துறையினுடைய இந்த நீதியானது நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த முருகனுடைய அந்த தீபமானது கார்த்திகை தீபம், அந்த தீபத்துள்ள ஏத்தணும். ஆகவே எல்லாரும் சேர்ந்து தீபம் ஏத்த
சார். அந்த வழக்கு விசாரிக்கும் போது மதுரை மாநகர காவல் ஆணையரையும் மாவட்ட ஆட்சியரையும் உடனடியாக வீழ்ச்சியில் அப்பியரன்ஸ் ஆகணும்ன்ற சொல்லியிருந்தாங்க.
வாங்க.
பத்து நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. மாவட்ட ஆட்சியர் அப்பியரன்ஸ் ஆகல. அதையும் உத்தரவுல சுட்டி காட்டு காமிச்சிருக்காங்க. சொல்லுங்க சார்.
அது நேற்றைய தினம் மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கண்டெம்ட் பெட்டிஷன் இடைக்கால உத்தரவு பிறப்பித்தார். அந்த இடைக்கால உத்தரவுல உடனடியாக மனுதாரர்கள் மற்றும் அவருக்கு உதவியாக பத்து நபர்கள் வந்து தானே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்றும் அதற்கு சிஐஎஸ்எஃப் தக்க பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவை எடுத்துக்கொண்டு சிஐஎஸ்எஃப் மற்றும் மனுதாரர் மற்றும் அவருடைய நபர்களோடு திருப்பரங்குன்றம் சென்ற பொழுது ஒன் ஃபார்ட்டி போர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று தடையை கூறி யாரையும் மேலே செல்ல அனுமதிக்கவில்லை மேலே செல்ல அனுமதிக்கவில்லை. அதன் காரணமாக அங்கு கடும் போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள், சட்டவிதமான சட்டத்துக்கு உட்பட்ட விதையில் கூட அங்கு அனுமதிக்கப்படவில்லை. காவல்துறை ஆணையர் திரு லோகநாதன் அவர்கள் இந்த உத்தரவு மீறப்பட்டுள்ளது, அதற்காக கண்டெம்ட் தாக்கல் செய்யப்படும் என்று கூறிய போதிலும் அதை தான் எதிர்கொள்ள தயாராக உள்ளதாகவும் அதை தான் பார்த்துக் கொள்வதாகவும் உரைத்தார். இது அத்தனையும் இன்று நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் முன்பு எடுத்துரைத்தோம். அத்தனையும் கேட்ட நீதிபதி அவர்கள் அதையெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவங்கள தண்டிக்கிறது முக்கியமா இல்ல கார்த்திகை தீபம் பல பல லட்சம் பல கோடி மக்களுடைய அந்த ஆன்மீகத்தினுடைய இது முக்கியமான கருத்துல கொள்ளும் பொழுது இன்னைக்கு கார்த்திகை தீபத்துல விளக்கேற்ற வேண்டியதுதான் முக்கியம்னு சொல்லி இன்று உடனடியாக உடனடியாக மனுதாரர் மற்றும் அவருடன் சேர்ந்த பத்து நபர்கள் விளக்கு உச்ச மலை உச்சியில் விளக்கேற்ற வேண்டும் என்றும் தீபத்தூணில் விளக்கேற்ற வேண்டும். அதுக்கு மதுரை மாநகரின் காவல்துறை ஆணையர் திரு லோகநாதன் ஐபிஎஸ் அவர்கள் முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் அதில் இன்று இரவு நாம் மலையில தீபம் ஏற்றுவதும் அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் எவ்வாறு நடைபெற்றிருக்கிறது என்றதை நீதிமன்றத்துக்கு தெரிவித்து தெரிவித்துக் கொள்வதற்காக நாளை காலை பத்தரை மணிக்கு ஃபார் ரிப்போர்ட்டிங் கம்ப்ளைண்ட்ஸுக்காக முதல் வழக்கா பட்டியலிட சொல்லி சொல்லியிருக்கிறார்.
சார், இந்த உத்தரவை அவர் அமல்படுத்துறதுக்கு வேற எதுவும் காரணங்கள் சொல்வீங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் நீங்க
நம்ம எல்லாரும் உங்க எல்லாரும் மாதிரியும் விளக்கேத்துறோம்னு ஆசையா இருக்கும். அங்க போறோம், போன பின்னாடி தான் என்னன்னு தெரியும். எதுவும் ஆக போவதில்லை என்று வாதிட்டார். அதற்கு குறுக்கிட்ட நீதி நீங்க சொல்ற மாதிரி இது முடியலன்னு சொன்னாங்க. குறிப்பிட்ட டைமோ தேதியோ சொல்லல, ஆனா முடியலன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க. இப்ப நான் நண்பர்கள் முதியோர்கள்ட்ட கேட்ட வகையில முப்பது நாளும் நம்ம அந்த கார்த்திகை மாசத்துல நம்ம ஏத்தலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம எதுக்காகவும் காத்திருக்காம நீதிமன்றத்தினுடைய உத்தரவுல முழுமையா உடன்பட்டு இன்னைக்கே இன்னைக்கே அனை அனைத்தும் நாங்க போறோம் ஏத்துறதுக்கு. மேற்கொண்டு சட்ட போராட்டங்கள் என்னன்றது அங்க போய் தான் தெரியும். நம்ம நல்ல முறையிலே நினைப்போம், காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பாங்க, ஏத்துறதுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நினைப்போம். அங்க போய் மீதி சந்திக்கிறோம். நன்றி.
நல்லது நல்லது.
அண்ணா, என்ன அண்ணா, மைக் மைக்.
சமுத்திரம்.
இல்லடா, இப்போதைக்கு நான்.